பாத்ரூம் கதவில் இடைவெளி வைப்பதில் எவ்வளவு வேலை மிச்சம். இதனால்தான் தியேட்டர் மாலிலெல்லாம் பயன்படுத்துறாங்களோ. பலரும் பார்த்து ஆனால் கண்டு கொள்ளாமல் இருக்கும் விஷயங்களில் ஒன்று பொது இடங்களில் பாத்ரூம் கழிப்பறையில் கதவின் கீழே ஓபன் இருப்பதுதான். சிலர் இதை பற்றி யோசித்து இருப்பார்கள், பலர் கண்டு கொள்ளாமலேயே சென்று விடுவார்கள். ஆனால் இதில் பல விஷயங்கள் ஒளிந்திருக்கின்றன. நாம் பார்க்கும் ஹோட்டல்கள், மால்கள், தியேட்டர்கள், விமான நிலையங்கள் போன்றவை தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். இதனால் இத்தகைய இடங்களில் கழிப்பறைகள் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவதால் அவற்றை அடிக்கடி சுத்தம் செய்வது தவிர்க்க முடியாதது. அந்த சுத்தம் செய்யும் பணியாளர்களுக்கு கதவின் கீழ் உள்ள இடைவெளி மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தண்ணீர் ஊற்றினால் அது விரைவாக வெளியேறிவிடும். மாப் போடுவதும் சுலபமாகும். கதவுகள் தரையோடு தரைவரை மூடப்பட்டிருந்தால் தண்ணீர் தேங்கி துர்நாற்றம் வீசும் வாய்ப்பு அதிகம். இதனால் சுத்தம் செய்யும் நேரமும் அதிகரிக்கும், பராமரிப்பு செலவும் கூடும். மேலும் பொதுவாக பயன்படுத்தப்படும் இடங்களில் யார் யாரெல்லாம் வருகின்றனர் என்பது நமக்கு தெரியாது. அந்த சூழலில் யாராவது உள்ளே மயக்கமடைந்தாலோ, உடல்நிலை பாதிப்பால் சுவாச குறைபாடு ஏற்பட்டாலோ அல்லது உள்ளே விழுந்து விட்டாலோ கதவின் கீழ் உள்ள இடைவெளி மூலம் உடனடியாக கவனிக்க முடியும். பாதுகாப்பு பணியாளர்கள் அல்லது அருகில் இருப்பவர்கள் அந்த இடைவெளி வழியாக பார்த்து உடனடியாக உதவி செய்யலாம். சில நேரங்களில் இது உயிரை காப்பாற்றும் சூழ்நிலையாகவும் மாறும். அதேபோல் பொது கழிப்பறைகள் தவறாக பயன்படுத்தும் சிலர் உள்ளனர். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், போதைப்பொருள் பயன்படுத்துதல் போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவார்கள். கதவின் கீழ் இடைவெளி இருப்பதால் இத்தகைய தவறுகளை கண்காணிப்பது எளிதாகும். பாதுகாப்பு கேமரா இல்லாத இடங்களிலும் இந்த இடைவெளி மூலம் பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளே நடந்து கொண்டிருப்பதை சற்றேனும் அறிந்து நடவடிக்கை எடுக்க முடியும். பொருளாதார ரீதியிலும் இதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. கதவை தரை வரை முழுமையாக அமைப்பது கூடுதல் பொருட்செலவாகும். மேலும் நீர் மற்றும் சுத்திகரிப்பு திரவங்கள் அடிக்கடி படும் பகுதிகளில் மரம், உலோகம், பிளாஸ்டிக் போன்றவை விரைவில் சேதமடையும். இடைவெளி விட்டு அமைப்பதால் நீர் நேரடியாக கதவின் கீழ்ப்பகுதியை தாக்காமல் இருக்கும். இதனால் கதவின் ஆயுட்காலம் அதிகரிக்கும், பராமரிப்பு செலவும் குறையும். பொது கழிப்பறைகளில் காற்றோட்டம் மிக அவசியம். முழுவதும் அடைக்கப்பட்ட கதவுகள் இருந்தால் உள்ளே துர்நாற்றம் விரைவாக கூடும். ஆனால் இடைவெளி இருப்பதால் உள்ளே இருக்கக்கூடிய காற்று வெளியேறி புதிய காற்று பாயும். இதனால் துர்நாற்றம் குறையும். உள்ளே இருக்கும் நபர்களுக்கும் சுகமாக இருக்கும். குறிப்பாக குளிர்சாதன வசதி இல்லாத இடங்களில் இந்த காற்றோட்டம் மிகவும் அவசியம்.